இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா கத்தாராங்கிற ஏரியாவுக்கு தான் போகிறோம். அரபி கால் பண்ணி ஆலிவ் ஆயில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்மளும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அந்த கடைக்கு போகிற வழியிலேயே கத்தாராக்குள்ளே ஒரு பார்க் ஒன்று இருக்குது. நம்மளும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தடவை கிட்ட வந்திருப்போம் அந்த ஏரியாவுக்கு. பார்க்கிங்கில் உட்காந்துருந்துட்டே போயிடுறது, பெருசாக அந்த பார்க்குக்கெல்லாம் வர்றதில்ல. டிக்டாக்கு இன்ஸ்டாகிராம்லாம் ஒரு நேரத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு இந்த செயற்கை நீரோடை. ஒரு நேரத்தில் ஓஹோன்னு இருந்தது, இப்போ ஓசுண்டு கிடக்குது, ஆள் ஒலே இல்லாமல். இந்த நீரோடைக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னா மேலே ஒரு கட்டடம் தெரியுது பாருங்கள், அங்கே தான் வருது. நம்மளும் அந்த கடைக்கு தான் போகிறோம். அது ஒரு டர்க்கிஷ் ரெஸ்டாரண்ட்டு. அதுக்குள்ளே ஒரு பலசரக்கு கடை இருக்குது. அந்த கடையில் தான் ஆலிவ் ஆயில் வாங்க போகிறோம். அப்படியே உள்ளே போவோம். இந்த வாளி நிறையாமல் இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி தான் கீழே போகிறது நீரோடைக்கு. பார்க்க நல்லா இருக்குல்ல கட்டடம், ஒரு பழமை வாய்ந்த கட்டடம் மாதிரி கட்டியிருக்காங்க. இது அந்த பலசரக்கு கடை. உள்ளே போனால் ஏதோ ரோஸ் மில்க் பாவாட்டம் ஏகப்பட்ட பாட்டில் இருக்குது. தள்ளு வண்டியிலலாம் ஸ்நாக்ஸ் வச்சுருக்காப்புல. நம்ம வாங்குகிற ஆலிவ் ஆயில் இதுதான், லெபனான் நாட்டு. இரநூறு ரியால், இந்திய மதிப்புக்கு ஒரு நாலாயிரத்தி சொச்ச ரூபா வரும். அதையும் வாங்கி பில்லை போட்டு இங்கேருந்து பாருங்களேன், மொத்த தோஹாவும் சூப்பராக தெரியும். இங்கேருந்து தான் நம்ம அடிக்கடி ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரியெல்லாம் வைப்போம். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஏரியா. அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு டெஸ்டினேஷன் வந்து லூலு, பெரல் கத்தார் லூலு. அடித்து பிடிச்சி வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே வெயிலோட வெயிலாக வந்துக்கிட்டு இருக்குது இந்த பெரல் கத்தார். இது ஒரு ஐலாண்ட் ஏரியா. அதுக்கு போகிற வழியிலே ஒரு சூப்பரான ஷேக் அஹமது மஸ்ஜித் ஒன்று இருக்குது. அதையும் பார்த்துட்டு லூலுக்கு வந்தாச்சு. இந்த லூலில் ஒரு ஆஃபர் கூட போட மாட்டானுவான். ஏன்னா இது இருக்கிறது கொஞ்சம் காஸ்ட்லியான ஏரியாங்கிறதுனால இருக்கப்பட்டவங்கள்ட்டெல்லாம் பிடுங்கிடலான்னு சொல்லிட்டு அதனாலே எந்த ஒரு ஆஃபரும் போடாமல் இருக்கும். மற்றபடி நம்மளை மாதிரி ஆளுவெல்லாம் எதுவும் வாங்க முடியாது. நம்மளும் ஜாமானை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.